சிங்களத்துல ஒரு கவிதை ஒண்ணு சொல்லுவாங்க, அதனுடைய சாராம்சம் இதுதான். ஒரு தாய்க்கு நாலு பிள்ளைங்களா, நாலு மகன்கள். ஒரு மகன்கிட்ட போய் அம்மாக்காரவங்க சொன்னாங்களாம், மகனே பசிக்குது எனக்கு உணவு கொடு அப்படின்னாங்களாம். மகன் என்ன செஞ்சானா, நெல்லை அளந்தானா, நெல்லை அளந்தானா. பசிக்குது உணவு கொடுன்னா என்ன செய்யணும்? சாப்பாடு சோறு கொடுக்கணும். ஆனா அவன் என்ன செய்யறான், பசிக்குது எனக்கு உணவு கொடுன்னு கேட்கும் பொழுது நெல்லை அளக்குறான், அதுவும் படியை வச்சு அளக்குறான். அவனுடைய சிந்தனை எந்த எந்த கணக்கு, நம்ம நாலு படி, அண்ணன் நாலு படி, இன்னும் நான் ரெண்டு பேர் நாலு நாலு படியா கொடுத்தோம்னா இப்படி எல்லாம் சேர்ந்த ஒரு மாசத்துக்கு நம்மளுடைய அம்மாவுக்கு உணவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவனுடைய கணக்கு எப்படி திட்டம். இதெல்லாம் கொண்டு போய் இவங்க அவிச்சு அரைச்சி அரிசியாக்கி சமைச்சு சாப்பிடணும். நான் பில்லா நஸ்தகப்பில்லா, பசிக்கு சாப்பாடு கொண்டு கேட்கக்கூடிய அந்த தாய்க்கு முன்னால் இவன் உணவு அந்த நெல்லை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், இவ்வளவு கொடுப்பாமா, ரெண்டு படி கொடுப்பாமா, இது சரியா வருமான்னு அளந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்துல அவனை பெற்றெடுத்த அந்த தாய் உள்ளத்துல நினைக்கிறாங்க, கண்ணீர் விட்டு அப்படியே தன்னுடைய மனசார அவர்கள் வேதனிச்சு போய் நினைக்கிறாங்க, இப்படி இந்த மகன் அளந்து கொடுப்பதை நாம வாங்கலாமா வேண்டாமா? இப்படித்தான் நிறைய பேர் வாங்காம வாங்காம வீம்பு, நிறைய பேர் சொல்றாங்க எங்க அம்மா வீம்பு பிடிச்சு போறாங்க, நீ இப்படி செஞ்சா வீம்பு பிடிக்காம என்ன செய்வாங்க? அந்த தாய் நினைக்கிறாங்களா, இப்படி இந்த மாதிரி பசின்னு வந்து உணவு கொடுக்காம அளந்துகிட்டு இருக்கிறானே, இந்த அளந்து கொடுக்கக்கூடியதை நாம வாங்கலாமா வேண்டாமான்னு நினைச்சதோடு மட்டும் அல்லாம தன்னை பெற்ற, அதாவது தன்னுடைய மகனிடத்துல அந்த தாய் சொன்னாங்களா, எனதருமை மகனே, எனதருமை மகனே, நீ பசியோடு என்னிடத்தில் பாலருந்தும் போது நான் உனக்கு ஒரு ஸ்பூனை வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் கொடுக்கலாமா ரெண்டு ஸ்பூன் கொடுக்கலாம்னு அளவு பார்க்கல. நான் அப்படி பார்த்திருந்தேன்னா நீ பசியோட கத்தி கத்தி கதறி கதறி மோத்தா போயிருப்ப. நான் அப்படி செய்ய இல்லை மகனே, நீ பசியோடு வந்த சந்தர்ப்பத்துல என்னுடைய மடுவுல நான் உன்னை தூக்கி வச்சு பால் கொடுத்த. எப்படி கொடுத்தேன் தெரியுமா? அந்த மடுவில் இருக்கக்கூடிய பால் எல்லாம் தீரட்டு, அதற்கு பின்னாலும் நீ பசியோடு அழுகும் பொழுது இந்த மடுவுல வச்சு பாலை கொடுத்த, நீ பசி ஆடுற வரைக்கும் அமைதி கொள்ற வரைக்கும். இப்படிப்பட்ட எனக்கு நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறியே, அளந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறியே. அல்லாஹ் அக்பர். இதை நம்ம ஒவ்வொருத்தவங்களும் சிந்திக்கணும். நம்ம ஒவ்வொருத்தவங்களும் நம்முடைய தாயினுடைய மடுவுல பால் அருந்தும் பொழுது அவங்க கணக்கிட்டா கொடுத்தாங்க, எவ்வளவு சிரமம் கொடுக்கிறோம், அதையெல்லாம் பார்த்துட்டு உனக்கு கொடுக்க மாட்டோம் போ, கடிச்சு வச்சுட்டு போ, தூக்கியா போட்டுட்டாங்க. அரவணைச்சு அரவணைச்சு அவங்களுடைய ரத்தத்தை எல்லாம் பாலாக முறிச்சு அவர்கள் அதையெல்லாம் தீர்த்ததற்கு பின்னால் தீந்து போயிடுச்சு. பிள்ளைக்கு பால் கொடுக்க வேண்டும், இன்னொரு கவலை உணவு வச்சு அதை சாப்பிட்டு பால் தயாரான தூக்கி பிள்ளைக்கு கொடுத்தல்லவா, நமக்கு கொடுத்தல்லவா நம்மளுடைய தாய் தந்தையர்கள் நம்மளை வளர்த்தாங்க, நம்மளை சீராட்டி பாராட்டி உண்ட உண்டு பண்ணாங்க. அப்படிப்பட்ட தாய் தந்தையர்களுக்கு நன்றி செலுத்தாமல் நன்றி பாராட்டாமல் இருப்பதற்கு நமக்கு என்ன நேர்ந்தது? நாம் ஒவ்வொருத்தவர்களும் சிந்திக்கணும்.
நம்மளுடைய தாய் தந்தையர்களுக்கு உபகாரம் செய்யறது அல்லாஹனுடைய கட்டளை, நம்மளுடைய கடமை. அதை முழுமையான முறையில உணர்ந்து நிறைவேற்றணும். அல்லாஹ் ரசூலுக்கு அஞ்சி, அல்லாஹ் ரசூலுக்கு அடிபணிஞ்சி நம்மளுடைய தாய் தந்தையர்களை போற்றி அவர்களுக்கு முழுக்க கட்டுப்பட்டு வழிபட்டு வாழணும். வல்லோன் அல்லாஹ் அவன் சொன்ன அந்த ஆயத்துல அவன் சொன்ன வகலா ரப்புக அல்லா தாபுது இல்லா ஈயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா, அந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சியில் அல்லாஹ் சொல்றான், இம்மா எபுலுகன்ன இந்தக்கல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தவங்களையோ அல்லது இரண்டு பேரையோ, ரெண்டு பேரும் அத்தாமாவும் இருக்கிறாங்க, அல்லது ரெண்டு பேர்ல யாராவது அல்லாஹ் இடத்துல முந்திட்டாங்க, ஒருத்தவங்களாவது இருக்கிறாங்க. இப்படி யாரையாவது வயது முதிர்ந்த காலத்துல நீங்க இருந்து அவங்க கிட்ட வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபலா தகுல்லஹுமா உஃபின் சி அப்படின்னு கூட சொல்லிடாதீங்க. பொதுவா நம்ம சொல்ல மாட்டோம். சையதுனா முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதற்கு விளக்கம் சொல்றாங்க. இந்த கட்டம் எப்ப வரும்னா, சில பேர் வயசான போன போனவங்க படுத்த படுக்கையில என்ன செய்வாங்க, ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போவாங்க. அப்ப கூட நீ என்ன செஞ்சிடாத, முகம் சுளிச்சிடாத, சீன்னு சொல்லிடாத. உனக்கு ஆயிரம் ஆயிரம் முறை என்ன செஞ்சிருப்பாங்க, உன்னுடைய மலத்தை அவர்களுடைய கையினால் அண்டி உனக்கு சேவகம் செஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட தாய் தந்தையர்களை பார்த்து என்ன செஞ்சிடாத, உன் சீன்னு சொல்லிடாத. அல்லாஹு தாலா சொல்லி கொடுக்கிறான், நீ சீன்னு சொல்லிடாத, நான் சொல்றது இல்லையே, நான் கரெக்ட் நல்லா அந்த மாதிரி வார்த்தை வராதே, எந்த தருணம் வந்தாலும் நீ என்ன செய்யாத, அப்படி உன்னுடைய தாய் தந்தையர்களை வெறுத்துறாத, உஃப் என்ற வார்த்தையை கூட சொல்லிடாத. வலா தன்ஹருஹுமா, அவர்களை விரட்டிடாத. உன்னுடைய வார்த்தையினாலேயோ செயலினாலேயோ உன்னுடைய முறைப்பினாலேயோ உன்னை விட்டு அவங்க வெளியேறணும், உன்கிட்ட அவங்க பேசுறதுக்கு பயப்படி இப்படி எல்லாம் நடத்திடாத. அல்லாஹ் தஆலா சொல்லி கொடுக்கிறான், வலா தன்ஹருஹுமா, அவர்களை விரட்டிடாத. விரட்டுறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு, வெளியில போறதுன்னு ஒண்ணு, இன்னொரு அதட்டி விரட்டுறது. நான் போனா சொல்லல, ஆனா போங்கிறத சுகுசகமா பேசுறது, அவமரியாதை கொடுத்தது. அது இது நடக்குதுங்க இன்றைய காலகட்டத்துல. இப்படி எல்லாம் செஞ்சுட்டு நான் போனா சொல்ல அவங்க தான் போனாங்க அப்படின்னு பெரிய தெனாவட்டா பேசக்கூடிய நவோது பில்லா நஸ்தகமில்ல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் மன்னிச்சுதான் பாதுகாப்பு, நம்மள எல்லாம் மன்னிச்சு பாதுகாப்பு அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். வலா தன்ஹருஹுமா, அவர்களை விரட்டாதீங்க. வகுல்லஹுமா, அவங்க இரண்டு பேர்கிட்டையும் நீங்க சொல்லுங்க, கௌலன் கரீமா, சங்கையான வார்த்தை. சும்மா ஏனோ தானோ என்று பேசாதீங்க. அடுத்தவங்கள்ட்ட பேசுற மாதிரினா யார்கிட்ட பேசாதீங்க, அத்தா அம்மா கிட்ட பேசாதீங்க. சங்கையான முறையில பேசுங்க. அவங்களிடத்துல பேசும் பொழுதே அல்லாஹு தாலா எப்படி பேச சொல்றான், இப்படியெல்லாம் அல்லாஹு தாலா செய்ய சொல்லி அதையெல்லாம் மறந்துட்டு நான் என்ன பாவம் செஞ்சேன் கேட்கலாமா? தாய் தந்தையர்களை மதிக்கணும், அவர்களுக்கு உபகாரம் செய்யணும், அவர்களுக்கு சங்கை செய்யணும், முழுக்க முழுக்க அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வழிபட்டு வாழணும். அப்படிப்பட்ட நல்வாழ்க்கை வாழ்வதற்கு வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக.